அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோ யாருக்கானது அப்படின்னா, வீட்டிலேருந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்காக மட்டும்தான் இந்த ஃப்ரீ மெட்டீரியல் சீரீஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதில் history, I N M, polity, geography, Tamil எல்லாமே ஃப்ரீயாக நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கொடுக்காதது அப்படின்னா சயின்ஸ் மட்டும்தான் இது வரைக்கும் கொடுக்காம இருந்தோம். அதையும் இப்போ ஃப்ரீயாக கொடுத்துட்றோம். சயின்ஸ் மட்டும் கொஞ்சம் அதிகமாக பேஜஸ் இருக்குது, ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஐநூறு பக்கங்கள் கொண்ட இந்த ஃப்ரீ மெட்டீரியலை உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். இதில் ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி இருக்கும், ஓகேங்களா? இதை எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இதில் என்னென்னலாம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? அதாவது சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்குமே நம்ம வந்து கொடுத்துட்டோம். ஃபிசிக்ஸ் தனியாக, கெமிஸ்ட்ரி தனியாக, பயாலஜி தனியாக, ஏழாவதுல என்ன இருக்குது, எட்டாவதுல என்ன இருக்குது அப்படிங்கிறத மாதிரி பார்த்து பார்த்து உங்களுக்கு சூப்பராக ஆன்லைனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் இதை தவிர வேறு எதையுமே படிக்க வேணாம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். ஸோ நம்மளுடைய DHARMA ACADEMY channel பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டு பதினோரு மாதத்துக்கு முன்னாடி டெர்மினேட் ஆகி போச்சு. இப்போ தான் நம்ம வந்து அதை ரெக்கவரி பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதில் பெல் ஐக்கானெல்லாம் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ ஃபுல்லாக நம்ம வந்து உங்களுக்கு இந்த மெட்டீரியல் இருக்கும். இதை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே நம்மளுடைய வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய telegram channel link வந்து கொடுத்துருப்பேன். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே போகும். உள்ளே போனதுக்கப்புறம் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் இந்த பிடிஎஃப் இருக்கும், ஐநூறு பக்கங்களுக்கு இருக்குது. ஸோ டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை மட்டும் படிங்க, சயின்ஸுக்கு போதுமானதாக இருக்கும். அந்த அளவுக்கு தரமாக ரெடி பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? ஸோ அப்படி இல்லை டெலகிராம் சேனல்லாம் என்னால் போக முடியலை, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அது டெலகிராம் சேனலில் போய் டவுன்லோட் பண்ண தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன், நல்லா பார்த்துக்கோங்க. Nine six nine eight six four five one two six அப்படிங்கிற நம்பர். ஸோ இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி பிடிஎஃப் வந்து வாங்கிக்கலாம். ஆனால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் பண்ணும்போது சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு உண்டான ஒரு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து அந்த டவுன்லோட் லிங்க்கை வந்து வாங்க முடியும். அதை பார்த்துக்கோங்க. இல்லைனா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி டேரெக்டாக போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்படி தெரியாதவங்க வாட்ஸ்அப்பில் வரும்போது ஜஸ்ட் நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் உங்கள் சேனலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒர்த்தான ஒரு பிடிஎஃப் தான். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க மக்களே. நன்றி, வணக்கம்.